என்ன ஒரு அணியா இந்த ஆளு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜனதா கட்சியில இருந்து AIADMK வந்தார். இந்த இருக்காரு அண்ணே, அவர் ஆதாரம்லாம் வச்சிருக்காரு. என்னண்ணே அங்க திரும்பி சொல்லுங்க.
அவர் வந்து எண்பத்தொம்பது வரைக்கும் என்னுடைய தாய் மாமா ஜெயதேவ் அவர் ஜனதாதளம் எஸ்ல எம்எல்ஏ நின்னாருங்க. எழுபத்தி ஆறுலையும் எண்பத்தி நாலுலையும் வந்து அவர் கூட உறுதுணையாக கூட போய் வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமிங்க. அவர் வந்து எண்பத்தி ஒன்பதுக்கு முன்ன உறுப்பினர் கார்டு அவர்கிட்ட இல்லைங்க. இருந்தால் அவர் கொண்டு வந்து காமிக்க சொல்லுங்க.
ஆட்சி மன்ற தேர்தலில் அவர் வெற்றி அடை
ஊராட்சி மன்ற விஸ்வநாதனுக்கு ஆப்போசிட்டா நின்னுங்க. அவர் வந்து எண்பத்தி நாலுல தோத்துட்டாருங்க. பஞ்சாயத்து தலைவராக நின்று தோத்துட்டாரு. அந்த எலெக்ஷன்ல எண்பத்தி நாலு எலெக்ஷன் அப்ப எங்க அப்பாவும் பஞ்சாயத்து தலைவராக நின்னாருங்க. அப்ப நின்று தோத்தப்ப அவரும் தோத்துட்டாருங்க. பழனிசாமி தோத்துட்டாரு. விஸ்வநாதங்கிறவர் தான் ஜெயிச்சாருங்க. அவர் சுயாட்சி சின்னத்துல தான் இருந்தாருங்க. நான் அவரு ஜெயதேவ்ங்கிறது எனக்கு என்னுடைய சொந்த தாய் மாமாங்க. அவர் இறந்துட்டாரு. ஒரு இருபது வருஷம் முன்னே இறந்துட்டாரு. ஜனதாதளம் எஸ்ல இருந்த இருந்தாருங்க. நான் வந்து கொளத்தூர் எக்ஸ் ஒன்றிய செயலாளர் ராஜ்குமாருங்க. இப்ப சேலம் மாவட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர்.
ஏன் வந்து நேரடியாக இப்போ உங்கள்கிட்ட நான் இவரை பேச வைக்கிறேன்னா, ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள், முதுபெரும் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அவரிடம் போய், என்னங்க நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு, எங்க போனாலும் எங்களுக்கு மரியாதையே கிடையாது, பொதுமக்களும் மரியாதை தர மாட்டேங்கிறாங்க, கட்சியுடைய தொண்டர்களும் மரியாதை தர மாட்டேங்கிறாங்க, இணைவது ஒன்றுதான் நாம் அடுத்து செய்ய வேண்டிய ஒரே பணி என்று வலியுறுத்தி வந்தார். அதை வந்து இவர் ஒரு நிருபர்கள் கேட்கும்போது சுத்த பொய், சுத்த பொய், சுத்த பொய்ன்னு சொல்றாரு. அவர் சந்திச்சு அவங்க ஆறு பேர் சந்திச்சதெல்லாம் பத்திரிகையில எழுதிட்டாங்க வாக்கு மூலமா. இவர் சுத்த பொய்ன்றாரு. அதுல ஒருத்தர் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு, அது சுத்த பொயில இல்ல, நிஜத்தை நாங்க பார்த்தது உண்மைதான் சொல்லிட்டாரு. இப்படி ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளராக இந்த கட்சிக்கு தலைமை தாங்கிட்டு அவர் பேசுறது பூரா பொய்யுங்க.